ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருளை வச்சு ஒட்டுமொத்த வெள்ளை முடியும் நல்லா வந்து கருப்பாக்கக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி ஒரு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ண செகண்டில் எவ்வளோ ஒரு வெள்ளை முடி இருந்தாலும் கருப்பாகும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டாக செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பொருளை சேர்த்து தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, கலர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே மை மாதிரி வந்து பிடிச்சிக்குங்க. இதில் நம்ம ஒரு ஆயில் சேர்க்கல, எதுவும் சேர்க்கல. நம்ம சேர்த்துருக்கிற அந்த பொருள் அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் நல்லா முடியல ஒரு மணி நேரம் மட்டும் தடவிட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் அலசுனீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் கலரே போகாது. நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டும் நீங்கள் நினச்சது போல் ஒட்டுமொத்த வெள்ளை முடியும் நல்லா கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லா வயதினரும் யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு ஆயுர்வேத ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். செம்ம மூலிகை இது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முடிச்சுட்டு இந்த hair dye நீங்கள் உடனே அப்ளை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. நான் இன்றைக்கி சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட்டு ஓகேவாக இருக்குது. இப்போது இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பொருளில் ஒட்டு மொத்த நரை முடியும் ஒரே நாளில் வந்து கருப்பாகுங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஒரு ஆயுர்வேத ஹெர்பல் hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் வந்து தேவைப்படுது. நான் வந்து 3 நெல்லிக்காயை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து 2 விதமாக வந்து பயன்படுத்தலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் வந்து எடுத்திருக்கேன். இதில் என்னென்ன இந்த ஹேர் டைக்கு வந்து சாறு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் அந்த பொருள் எது கிடைக்குதோ அதில் வந்து இந்த ஹேர் டையை நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பீஸ் மாதிரி கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அரைப்படுறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் வந்து இப்படி துருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கத்தியில் கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம துருவி எடுத்தோம் அப்படின்னா அரைக்கிறப்ப அந்த சாறு வந்து நல்லா நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒரு பொருள் அப்படிங்கிறத இந்த மாதிரி நெல்லிக்காய் இதில் ஊற வச்சு நீங்கள் இந்த hair dye வந்து போடுறப்போ ஒட்டுமொத்த வெள்ளை முடியும் வந்து நல்லா கருப்பாக மாறிடும். ஒரே டைம்லேயே உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாதது. இதை நெல்லிக்காய் சாறில் வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது இன்னொன்று, நம்ம தேங்காய் பால் இருக்குது இல்லைங்களா, தேங்காய் வந்து துருவி அதில் வந்து நம்ம பால் எடுப்போம். அந்த தேங்காய் பாலில் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் வந்து மெலனின் சத்துக்கள் அதிகமாக உள்ளது. மெலனின் வந்து கம்மியாக தலையில் இருந்துச்சுனாலே உங்களுக்கு நரைமுடி வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப நெல்லிக்காய் ஜூஸ் வந்து பயன்படுத்துங்க. இல்லை எனக்கு வந்து நெல்லிக்காய் ஆகாதுங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 நெல்லிக்காய் எடுத்தேன். இதே வந்து அதிகமாக இருக்குது, அதனால் இதே போதுமானது. ஒரு நெல்லிக்காய் நான் எடுத்து வச்சுட்டேன், பெரிய நெல்லிக்காய். இந்த மாதிரி வந்து துருவிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த துருவன நெல்லிக்காயை இதில் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்திங்கன்னா சாறு வந்து நல்லா நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இதில் இருக்கிற ஜூஸ் வந்து நல்லா வந்து தெளிவாக நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். அதனால் கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா துருவிக்கோங்க. இப்படி தான் இருக்கணும். இப்போது இதில் ரொம்பலாம் தண்ணி விட வேண்டாம். நம்ம hair dye ஊற வைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். சும்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் டம்ளர் கூட ஒரு கம்மியாக வந்து இது சேர்த்துட்டு இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், அது மூழ்கிற அளவுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஜூஸை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா அரைப்பட்டிருக்குன்னு. இந்த மாதிரி வந்து நம்ம அரைப்பட்டதுன்னா இந்த ஜூஸை நம்ம பிழிஞ்சு எடுக்கிறப்ப நல்லா ஃபுல்லாக ஜூஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு பவுல் எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அலசி சேர்த்துக்கலாம். பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் அலசி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இதுவே நம்மளுக்கு போதுமானது. தண்ணி அதிகமாக விட வேண்டாம். ஜூஸ் வந்து நல்லா திக்காக வேணும். சும்மா ஒரு 3-4 டீஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா போதும். நம்ம அரைக்கிறக்காக தான் அந்த தண்ணியே சேர்த்துறோம். அதனால் ரொம்பலாம் வந்து அதிகமாக சேர்த்திடாதீங்க. ஜூஸ் நல்லா திக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா நெல்லிக்காய் அதில் இருக்கிற சாறு சுத்தமாகவே நம்மளுக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ இந்த சக்கை வந்து பாருங்கள், நல்லா வந்து டோட்டலாக நம்ம எந்த அளவுக்கு சேர்த்தோம் அது வந்து சுத்தமாகவே நம்மளுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா சுத்தமாக கிடச்சிருச்சு நம்மளுக்கு. ஜூஸும் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது கரிய பவளம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி இது வந்து நல்லா ஒரு பிசு பிசுப்பான ஒரு தன்மை உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் பீஸாக வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு இந்த மாதிரி நெல்லிக்காய் சாறில் நம்ம ஊற வச்சு எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். அப்படி இல்லை நீங்கள் காலையில் அதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு தூங்கிருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த hair dye சூப்பராக மாறி இருக்கும். சரி, இப்போ இதை ஊற வச்சு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. எதில் ஊற வைக்கிறீங்களோ அந்த பவுல் வந்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு இந்த கரிய பவளத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். குட்டி பீஸாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு தேவையான அளவுக்கு நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜூஸில் நம்ம ஊற வைக்கணும். ரொம்ப ஜூஸ் சேர்க்க வேண்டாம், ஏன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். ஒரு அளவுக்கு வந்து இதை எடுத்துகிட்டு அந்த ஜூஸ் மீதி இருக்கிறத அப்படியே வைங்க. நம்மளுக்கு வந்து அது தேவைப்படும். அதனால் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு இது ஒரு 4 மணி நேரம் நம்ம இப்படியே விட்டுறலாம். இதை ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிசு பிசுப்பாக இங்கே பாருங்கள், நம்ம போட்ட அந்த கலர் வந்து ஜூஸ் எப்படி எடுக்குது பாருங்கள், எப்படி மாறுதுன்னு. ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கலர் வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 to 5 மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நல்லா வந்து கலர் மாறிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா திக்காக ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையோட செம்மையாக ரெடி ஆயிரும். மீதி கரையாமல் இருந்தாலும் இதை வச்சு நீங்கள் அப்படியே கையில் வச்சு கரைச்சி விட்டிங்கன்னா நல்லா ஊறி இருக்குங்க. பாருங்கள், இந்த ஒரு பொருள் போதும். நீங்கள் எந்த hair dye வந்து போடவே தேவையில்லை. இது வந்து நாட்டு மருந்து கடையில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த கரியப்பவளம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கற்றாழையில் ஒரு எல்லோ கலரில் மஞ்சள் கலரில் ஒரு ஜெல்லு மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வெட்டினதே வரும் இல்லைங்களா, அதை வந்து தான் பதப்படுத்தி அதே தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்மளுக்கு ஹேர் டைக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த கரிய பவளத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதோட எஃபெக்ட் தான் இந்த அளவுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது கூட இன்னொரு பொருளை சேர்த்து, ஏன்னா நீங்கள் அப்படியே சில பேர் வந்து யூஸ் பண்ணால் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நிறையா பேர்த்துக்கு குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தலைவலி பிரச்சனை வரும்க்கா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்பீங்க. அதனால் அந்த பிரச்சனையும் வராமல் இன்னொரு பொருள் இது கூட சேர்த்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து கரைஞ்சிருச்சு, செம்மையாக கலரும் மாறிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த கரிய பவளம் இருக்கு இல்லையா, ஊற வச்சோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ திக்காக அங்கே பாருங்கள், எவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் நல்லா கரையாமல் இருக்கிறதெல்லாம் நல்லா கரைய விட்டுறலாம். இது கரைஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணணும். இப்போ மீதம் நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு இல்லையா, தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த ஜூஸைவே இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா வந்து க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இனி ஒரு நெல்லிக்காய் சேர்த்து கூட ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் தண்ணி வந்து அதுக்கப்புறம் சேர்த்தாதீங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸில் தான் நம்ம இந்த ஹேர் டையே வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்து போட்ட செகண்டில் கலரும் உங்களுக்கு வந்து நல்லா மாறும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா வந்து சேர்த்தாச்சு. இது நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணுறப்ப நல்லா உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை எல்லாம் எதுவுமே வராது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இது கூட நம்ம சேர்க்குறது கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நான் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து நீங்கள் நார்மலாகவே இதையோட தலையை கசக்கி நம்ம பிழிஞ்சு தலையில் தேய்ச்சாலே நல்லா முடி வந்து கருப்பாயிரும். அதனால் நம்ம பவுடராக வந்து இதில் சேர்க்குறப்ப இன்னுமே இந்த கரிய பவளத்தோட ரொம்ப சூப்பராக கலர் கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கரிசலாங்கண்ணி பொடியை மட்டும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து ஹென்னா சேர்த்தா வர ஆகாது, அதே மாதிரி இண்டிகோ சேர்த்தாலும் எங்களுக்கு அலர்ஜின்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி கரிய பவளத்தோட கரிசலாங்கண்ணி பவுடரை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து ஒரு டைம் வந்து இது யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், முடி வளர்ச்சியாக நல்லா வந்து சூப்பராக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியை நல்லா கரு கரு கருன்னு வெள்ளை முடியை நிமிஷத்தில் ஒட்டுமொத்த முடியும் நல்லா கருப்பாக மாற்றி கொடுக்கும். இப்போ கரையாமல் இருந்த அந்த கரிய பவளம் எல்லாமே வந்து நல்லாவே கரைஞ்சிரும். ஒரே ஒரு பொருள் இந்த அளவுக்கு எஃபெக்டாக வந்து ரிசல்ட் தருமா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு இது நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். நிறைய பேர் சொல்கிற மாதிரி உடனே அதில் ஊற வச்சு நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு தலைவலி பிரச்சனை கண்டிப்பாக வரும், எஃபெக்ட் காமிக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வராது. அதே மாதிரி நல்லா hair dye வந்து விறுவிறுன்னு ஆறுனதுக்கப்புறம் தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நம்ம அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கரிசலாங்கண்ணி பவுடரையும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா வந்து கலர் உங்களுக்கு பிடிச்சிக்கும். இப்போ இதை நல்லா ஒரு திக்கான பேஸ்ட் வர வரைக்கும் இதை வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. திக்காக ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பொடியும் வந்து சேர்ந்துரும் நல்லா நெல்லிக்காய் ஜூஸில். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஆற வச்சுட்டு நம்ம தலைக்கு அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். செம்மையாக அது ரிசல்ட்டு கொடுக்கும்.
நல்லா கலந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி வந்து நம்ம சூடு பண்ணிட்டாவே உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீழே நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம கீழே இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு அந்த எப்படி இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் கண்டிப்பாக இந்த கரிய பவளத்தை கண்டிப்பாக தேங்காய் பால் விட நீங்கள் இந்த மாதிரி ஆம்லாவில் சேர்த்து பண்ணுங்கள். ஒரு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணங்கரேல்னு இருக்கும், அடுப்பு கறி மாதிரி அந்த கலர் வந்து நிற்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கறிக்கட்டை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் தான் இது. வந்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி நல்லா 1 மணி நேரம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் அலசிட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வெள்ளை முடியும் உங்களுக்கு நல்லா கரு கருன்னு மாறி இருக்குங்க. கண்ணங்கரையில்னு இருக்கும். நல்லா கலர் மாத கணக்கில் உங்களுக்கு கலரும் நிற்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஒரு ஆயில் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலர் கிடைக்குது அப்படின்னா இந்த பொருளை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த hair dye வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது 2 மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு 2 மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு 2 நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் 2 மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். 100% வந்து ஹெர்பல் hair dye use பண்ணி பாருங்கள். பாய்.